ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி மகளிர் தினம். சாதித்தும் சாதித்து கொண்டும் இருக்கிற அவ்வளோ பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ளைட் ஓட்டினா, கப்பல் ஓட்டினா, ட்ரெயின் ஓட்டினா தான் சாதிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அவரவர் திறமைக்கேற்ப எதில் ஜெயிச்சுட்டு வந்தாலும் ஜெயிக்க போராடிட்டு இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயசம்னு வச்சுக்கலாம், அல்லது ஜூஸ்னு வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அப்படி பொறுத்தது. இப்போ நான் அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்லிடுறேன். ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். இப்போ ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றாம் பால், ரெண்டாம் பால், மூணாம் பால் அப்படியெல்லாம் எதுவும் பிரிக்காமல் மொத்தமாக வரதை அப்படியே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு பவுல் நிறையா அப்படியே இருக்குது. இதுக்கிட்ட ஒரு லிட்டர் பக்கமாக இருக்கும். இதுக்கு ரெண்டு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு கேரட், மீடியம் சைஸ் கேரட்டு துருவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பூ பார்த்தாவே தெரியும், துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா பூ வந்து நீளமாக நீளமாக விழுற மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான சைஸில் விழுற மாதிரியும் துருவிக்கலாம். அது உங்களோட விருப்பம். இது பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து உங்களுக்கு வந்து அந்த மதுரை ஜிகர்தண்டாவில் கண்டிப்பாக கலக்கியிருப்பாங்க. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வேச காலத்துக்கு உடம்பு நல்லா சூடாயிடும். இந்த சூடாகும்போது ஜூஸ்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு ஐட்டத்துலேயோ தேங்காய் பாலில் தேங்காய் பாலே குளிர்ச்சி தான், இதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி. குழந்தைங்க சும்மா கொடுத்தா சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது டேஸ்ட்லெஸ், ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு தான் இருக்கும். இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க, நர நரன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி ஏதோ ஒன்றில் இனிப்பு ஐட்டத்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குடிச்சிருவாங்க. இந்த ஜிகர்தண்டா செய்கிறதுனால செஞ்சு அதில் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பாதாம் பிசின் கடையில் கேட்டிங்கன்னா பாக்கெட்டே கொடுப்பாங்க. இந்த அளவுக்கு தான் நான் எடுத்து ஊற போட்டிருக்கேன். இதை கழுவிட்டு ஒரு களி கழுவு கழுவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மெழுக முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இந்த மாதிரி உப்பெல்லாம் வந்துடும். ரொம்ப காஸ்ட்டு கம்மி, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இது சாப்பிடும்போது இந்த வேச காலத்தில் இது நன்னாரி, வெட்டி வேறு இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். நன்னாரி வெட்டி வேரெல்லாம் என்ன பண்ணணும்னா, பானையில் தண்ணியில் வந்து ஒரு துணியில் கட்டி நல்லா கழுவிட்டு துணியில் கட்டி உள்ளே போட்டு வச்சிடணும். நன்னாரியெல்லாம் வந்து நம்ம ஜூஸுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். சாறு எடுத்து இடித்து ஊற வச்சு அதை காய வச்சு சர்க்கரையில் கலக்கி நம்ம இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இன்ஸ்டண்ட்டாக விற்கிது. சரி, இன்றைக்கி இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இங்கே நாலு பேர்த்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தா சளி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஹீட்டாகவே கொடுத்துக்கலாம். இப்போது இந்த கேரட்டை தேங்காய் பாலில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஏன் இதில் வைக்கணும், பாத்திரத்தில் வைக்கக்கூடாதுன்னா வைக்கலாம். தேங்காய் பால் வந்து திரிச்சு திரிச்சு வர மாதிரி வரும், இதுனா அப்படி வராது. அதுக்காகத்தான்.
பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் அப்படியே ஊற்றிடுறேன். இந்த தேங்காய் பூ, கேரட் துருவல், தேங்காய் பால் சேர்த்துட்டேன். இப்போ இதை நான் குக்கரில் வச்சு பாயில் பண்ணி எடுத்த பின்னாடி பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு விசில் விட்டு நிறுத்தி நல்லா கேரட் பாயில் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போது அரிசி மாவு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன். இதே தேங்காய் பால் ஊற்றியே கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ திக்கான பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதில் நல்லா இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம தண்ணியாக கரைச்சிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இந்த கரைக்கிறதெல்லாம் காட்டணும் உங்களுக்கு வீடியோ பெருசாகிடுமேங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், கறந்தாச்சு. இப்போ நம்ம இந்த குக்கரில் சேர்த்துடலாம். அரிசி மாவோட கலந்து வச்ச தேங்காய் பால். இந்த தே அரிசி மாவு எது கலக்கிறதுனா ஒரு திக்காக வரும், வாய்க்கு வந்து கொஞ்சம் திக்காக வரும், நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ பேலன்ஸ் இருக்கிற எல்லா தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். இதில் கூடலாவோ குறைச்சோ போட்டுக்க வேண்டியது நம்மளுடைய சௌகரியம்தான். பார்த்தீங்களா, தேங்காயோட தூசு நிற்கிதை நான் நிறுத்திட்டேன் தான் நிறுத்திட்டேன். இப்போது இதை ஸ்டவ்வில் வைக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு ஹீட்டு, நம்ம தேங்காய் பால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு ஹீட்டு கொதி வந்துச்சுனாவே தேங்காய் பால் திரிச்சு போயிடும். ஒரு ஹீட்டு தான் பண்ண போகிறோம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன், குக்கர் அது மேலே வச்சுட்டேன். ஒரு ஹீட்டு தாங்க, கொதிக்க விட்டுறாதீங்க, திரிச்சு போயிடும். அப்புறம் இதில் கேரட் தான் போடணும் அப்படிங்கிறதால எல்லாம் சேமியா போட்டுக்கலாம், ஜவ்வரிசி போட்டுக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போட்டுக்கலாம். நம்ம கேரட் போட்டால் கூட காயும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். நம்மளும் நம்மளும் சாப்பிட்டாலும் ஆரோக்கியம்தான். அதனால் கேரட்ஸ் எடுத்திருக்கேன். அதே போல் நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, கருப்பட்டி. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு, ஒரு ஹீட்டு ஆவி வருது தெரியுங்களா, ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா திரிச்சு போயிடும். இப்போ நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு, இனிப்புக்கு தேவையான அளவு பார்த்துட்டு கூட மறு மறுபடியும் போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டு ஒரு ஹீட் ஆகணும். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏலக்காய் தூள் மணத்துக்கு, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இன்னும் இதில் வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்தவே இல்லை. என்னது, பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருந்தோமா, அதை சேர்த்தலை. இப்போ நான் அதையும் சேர்த்துறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துறேன் நான். இப்போ சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். நீங்கள் எப்படியே ஹீட்டாக குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், ஆற வச்சு குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடிக்கிறதாக இருந்தாலும் குடிக்கலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் இப்படியே விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே மிதக்குது பார்த்தீங்களா. இதுதான் பாதாம் பிசின். கண்ணாடி கண்ணாடியே மிதக்குது பாருங்கள். டேஸ்ட்லெஸ் தான், பட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சரி, இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.